அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக விரைவில் நடைபெற உள்ள மருதுபாண்டியர்கள் விழா, தேவர் ஜெயந்தி விழா மற்றும் கழகத்தின் இருபத்தைந்தாம் ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து மாநில, மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் கழகத்தின் தலைவர் டாக்டர் சேதுராமன் ஆணைக்கிணங்க மதுரை மாட்டுத்தாவணி அருகே லேக் ஏரியாவில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் வி டி பாண்டியன் தலைமை தாங்கினார். மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் பகவதி முன்னிலையில் மாநில பொருளாளர் மணிவேல், மாநில தலைமை கழக செயலாளர் வேலுச்சாமி, மாநில இணை பொதுச் செயலாளர் பிரபு, மாநில இளைஞரணி செயலாளர் பெரியதுரை, மாநில துணைத் தலைவர் தமிழரசன், மாநில துணை பொதுச் செயலாளர் சண்முகபாண்டி, மதுரை மண்டல செயலாளர் எஸ் எம் நாகராஜ் தேவர் மற்றும் நிர்வாகிகள் செல்வராஜ், வைகை பத்மநாபன், முத்துராமலிங்கம், வழக்கறிஞர்கள் மணிகண்டன், சோபனா ராஜன், சாலை பிரபாகரன், எஸ் ஆர் பாண்டியன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம கீழடி வந்து அக அகலாய்வு ஒரு மையமா அது அறிவிச்சிருக்குது. அதற்காக நம்ம அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்துடைய சார்பாக அந்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இப்போ கடந்த வாரத்து கடந்த வாரம் வந்து நம்ம சீமான் அவர்கள் முன்னிலையிலே துறை முருக துரைமுருகன் சாட்டைத்துறை துரைமுருகன் அவர்கள் நம்ம சமுதாயத்தை பற்றி தரக்குறைவான வார்த்தைகள் பேசியிருக்கின்றார்கள். அதை அவர்கள் வாபஸ் பெற வேண்டும், இல்லை நான் மன்னிப்பு கோர வேண்டும். அவ்வாறு செய்யாத பட்சத்திலே நமது அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம் ஒரு பெரிய போராட்டத்தை போராட்டத்தை முன்னிறுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவருடைய சீமான் அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சமுதாய வரலாறு தெரியாமல் நம்ம சமுதாயத்தை பற்றி தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அவர் வருத்தம் தெரிவிக்காத பட்சத்திலே நம்முடைய அகில இந்திய மூவேந்தர் கழகம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.